Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நோவான்கிற ஒரு மனுஷன், கர்த்தரால் கிருபை பெற்ற ஒரு மனுஷன். அவனை எப்படி கடவுள் ரட்சிக்கிறாரு, அவனுடைய குடும்பத்தை எப்படி காப்பாற்றுறாரு, அவனுக்கு என்ன செய்கிறாரு? ஏன்னா அவன் தானே கர்த்தரிடத்தில் கிருபை பெற்றான் இருக்குது. அந்த கிருபை அவனுக்கு என்ன செஞ்சுது, அந்த கிருபையினால் அவனுக்கு என்ன உண்டானது என்பதை கவனிக்கிறது தான் நம்முடைய வேலை. ஏன்னா நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலியாக பலியிட்டான். கர்த்தர் ரெஸ்பாண்ட் பண்ணுறார். இவனுடைய பலிக்கு கர்த்தர் ரெஸ்பாண்ட் பண்ணுறார். சுகந்த வாசனையை கர்த்தர் முகந்தார். அப்பொழுது கர்த்தர், இனி நான் மனுஷன் நிமித்த பூமியை சபிப்பதில்லை, மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறுவயது தொடங்கி பொல்லாததாக இருக்கிறது, நான் இப்பொழுது செய்தது போல இனி சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை. மூன்று காரியம் இங்கே நடக்குது. தேவனுடைய ரெஸ்பான்ஸ். பலியிட்டு கர்த்தர் ஆராதித்த உடனே மூணு விதமாக ரெஸ்பாண்ட் பண்ணுறார். ஒன்று, இனி சபிப்பதில்லை, இனி அழிப்பதில்லைன்னு ஒரு கங்கணம் கட்டுறார். அப்படி ஒரு கிருபையை காட்டுகிறார். சபிப்பதில்லை, அழிப்பதில்லைன்னு 21ஆம் வசனத்தில் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் பிளெஸ்ஸிங், ஆசீர்வாதத்தை சொல்கிறார். 9ஆம் அதிகாரத்தில் முதல் வசனம், பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் அப்படின்றார். மறுபடியும் முதலாம் அதிகாரம் ஞாபகம் வருது இல்லையா? ஆதாமையும் ஏவாளையும் ஆசீர்வதித்தார், பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கன்றார். சொல்லிட்டு இங்கே ஒன்று ரெண்டு காரியங்களை இங்கே விசேஷமாக அங்கே இல்லாத காரியங்களை சொல்கிறார். அது என்ன? அடுத்த வசனத்தில் என்ன சொல்கிறாரு? உங்களை பற்றிய பயமும் அச்சமும் பூமியில் உள்ள மிருகங்களுக்கும் ஆகாயத்தில் உள்ள பறவைகளுக்கும் உண்டாயிருக்கும்ன்றாரு. மூணாம் வசனத்தில் நடமாடுகிற ஜீவ ஜந்துக்கள் யாவும் உங்களுக்கு ஆகாரமாக இருப்பதால் பசும் பொண்ணுகளை உங்களுக்கு தந்தது போல் அவைகள் எல்லாவற்றையும் உங்களுக்கு தந்தேன்றாரு. மிருகங்களுடைய மாம்சத்தை சாப்பிடலாம்ன்ற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் ஒன்று சொல்கிறாரு, புதுசாக சில காரியங்களை சொல்லித்தர்றாரு. இப்போ புதிதாய் உண்டாக்கப்பட்ட உலகத்தில் சில காரியங்களை இந்த சமுதாயத்துக்கு சொல்லித்தர்றாரு. ஏன்னா ஒரு தடவை பாவம் வந்து பெருகி கிட்டத்தட்ட அழிகிற நிலைக்கு போய் வந்திருக்கிறாங்க. இப்போ சரியான ஒரு அஸ்திபாரத்தில் இவர் வளர வேணும்னு சொல்கிறார். மாம்சத்தை அதன் உயிராகிய இரத்தத்தோடு புசிக்க வேண்டாம். மிருகத்தை சாப்பிடும்போது அதன் உயிராகிய ரத்தத்தோடு புசிக்க வேணான்றார். ரத்தத்தை சிந்திட்டு அப்புறம் புசிக்கணுன்றார். ரத்தத்தை சாப்பிடாதீங்க. ஏன் ரத்தத்தை சாப்பிட? ரத்தத்தில் உயிர் இருக்குது. உயிரை கொடுத்தவர் கர்த்தர். அப்போ அந்த கர்த்தரை மதிக்கிறதுக்காக, உயிரை கொடுத்தவரை மதிக்கிறதுக்காக, அவர் கொடுத்த உயிரை மதிக்கிறதுக்காக, அதை வேல்யூ பண்ணுறதுக்காக இப்படி பண்ணுங்கன்னு ஒரு நடவடிக்கையை சொல்கிறார். இப்படிப்பட்ட ஒரு கல்ச்சரை கொண்டாடுறார் பாருங்க.
ஒரு மிருகத்தினுடைய உயிரை கூட கர்த்தர் கொடுத்தாரு, அதை மதின்றார். அதனால் அதை மதி. சரி, உனக்கு சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கோ, அதே நேரத்தில் அந்த உயிரை மதின்றாரு. உயிரை கொடுத்தவருக்கு மரியாதை செலுத்து, உயிரை ஒரு பெரிய காரியமாக என்ன அப்படின்றார். அப்புறம் சொல்கிறாரு, உங்களுக்கு உயிராக இருக்கிற உங்கள் ரத்தத்துக்காக பழி வாங்குவேன். இப்போ மனுஷனுடைய உயிருக்கு வர்றாரு. மிருகத்து உயிரை பற்றி பேசுகிற மனுஷன் சகல ஜீவ ஜந்துகளிடத்திலும் மனுஷனிடத்திலும் பழி வாங்குவேன். மனுஷனுடைய உயிருக்காக அவனவன் சகோதரனிடத்தில் பழி வாங்குவேன். உலகம் இதுக்கு முன்னால் ரொம்ப வன்முறை நிறைந்த உலகமாக இருந்தது இல்லையா? வெள்ளத்துக்கு முன்னாடி வன்முறை நிறைந்த உலகமாக இருந்தது. எல்லாம் கொலகார புத்தி வந்துடுச்சு. எல்லாம் கொலையும் இதுவும் அடிதடியும் அந்த மாதிரி இருந்த உலகமாக இருந்தது. வன்முறை நிறைந்த வன்முறை தான் அந்த சமுதாயத்தின் பெரிய அடையாளமாக இருந்தது பாருங்கள். ஆகவே அதிலிருந்து இந்த குடும்பம் வந்திருக்குது. இப்போ திரும்ப அது தலை தூக்கக்கூடாதுன்றதுக்காக சொல்கிறாரு அவர், மனுஷனுடைய உயிருக்காக அவனவன் சகோதரனிடத்தில் பழி வாங்குவேன், கொலைகளெல்லாம் நடக்கவே கூடாதுன்றார். மனுஷன் தேவனுடைய சாயல் உண்டாக்கப்பட்டபடியால் மனுஷனுடைய ரத்தத்தை எவன் சிந்துகிறானோ அவனுடைய ரத்தம் மனுஷனாலே சிந்தப்பட கடவது. மனுஷனை கொன்னா அவனுக்கு தண்டனை வந்து அவன் கொல்லப்பட வேண்டும் தான் அப்படிங்கிறார். இது வந்து ஒரு சமுதாயத்தில் இது ரொம்ப அவசியன்றார். ஏன்னா சமுதாயம் இல்லைன்னா இந்த பிசாசினால் ஆளப்பட்டு வன்முறை நிறைந்த சமுதாயமாக, கொஞ்சம் கூட ஒரு உயிருக்கு மதிப்பளிக்காத சமுதாயமாக, வன்முறைக்கு அதிகமாக இடம் கொடுத்து எல்லாருக்கும் துளிர் விட்டு ரொம்ப தைரியம் உண்டாகி கொலை பண்ணிடலாம், பிடிக்கலாம், அவ்வளோதான், போட்டு தள்ளு அப்படிங்கிற மாதிரி போயிடும். போனால் என்ன ஆகிறது சமுதாயம்? சொல்கிறாரு கர்த்தர், இல்லை இல்லை, தேவ சாயல் உண்டாக்கப்பட்டபடியால் மனுஷனுடைய ரத்தத்தை எவன் சிந்துகிறானோ அவனுடைய ரத்தம் மனுஷனாலே சிந்தப்பட கடவுதுங்கிறார். இந்த சமுதாயம் நல்லா வர்றதுக்காக, வன்முறை சமுதாயமாக இல்லாமல், திரும்ப கெட்டு போகாமல், கொலகார சமுதாயமாக இல்லாமல் அப்படி இருக்க வேணும் அப்படிங்கிறாரு. எவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான ஒரு காரியம் பாருங்கள். இப்போ காயினுடைய அந்த பாவத்தை யோசித்து பாருங்கள். காயின் பாவம் செஞ்ச உடனே கர்த்தர் வர்றார் இல்லையா? கர்த்தர் வந்து அவனுக்கு தண்டனை அறிவித்தார். அவனுக்கு தண்டனை அறிவிக்கும் போது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், என்ன சொன்னார்? உன் சகோதரனுடைய ரத்தத்தை உன் கையில் வாங்கி கொள்ள தன் வாயை திறந்து அந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய். நீ நிலத்தை பயிரிடும்போது அது பலனை உனக்கு நீ கொடாது. நீ பூமியின் நிலையற்ற அலைகிறவனாக இருப்பாய் என்றார். உடனே காயின் கதறான். கர்த்தரை நோக்கி எனக்கு இட்ட தண்டனை என்னால் சகிக்க முடியாதுன்றான். அப்பீல் பண்ணுறான், ஐயோ என்னால் தாங்கிக்க முடியாது, என்ன இது பயிர் விளையாதுன்னா அப்போ நான் விவசாயி, பயிர் விளையலைன்னா நான் எப்படி சாப்பிடுவேன்? அது மட்டும் இல்லை, நான் நிலையற்றவன்னா அலைஞ்சிட்டு இருப்பேன்னா அப்புறம் அலைஞ்சிட்டு இருந்தேன்னா என்னை பார்க்குறவெல்லாம் கொலை பண்ணுவான் எங்கேயாவது.
அப்படின்றான். அவனுக்கு ஒரு இரக்கம் காட்டுறாரு பாருங்க. சொல்கிறான், இன்று என்னை இந்த தேசத்திலிருந்து துரத்தி விடுகிறீர், நான் உன் சமூகத்துக்கு விலகி மறைந்து பூமியில் நிலையற்ற அலைகிறவனாக இருப்பேன், என்னை கண்டுபிடிக்கிறவன் எவனும் என்னை கொன்று போடுவானே என்றான். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, காயினை கொல்கிற எவன் மேலும் 7 பழி சுமரும் என்று சொல்லி, காயினை கண்டுபிடிக்கிறவன் எவனும் அவனை கொன்று போடாதபடிக்கு கர்த்தர் அவன் மேல் ஒரு அடையாளத்தை போட்டார். அங்கே பாருங்க எப்படி கிருபை காட்டுறாருன்னு. ஒரு கொலைகாரனுக்கு இங்கே சொல்கிறாரு, கொலை செஞ்சால் கொலை செய்கிறவன் அவனுடைய ரத்தம் சிந்தப்படுன்றார். கொலைக்கு கொலை தான் தண்டனை அப்படின்றார். ஏன்னா ஒரு சமுதாயத்தில் அது ரொம்ப முக்கியன்றார், இல்லைன்னா வன்முறை சமுதாயமாக மாறிடுன்றார். இங்கே ஒருத்தன் கொலை செஞ்சுட்டு கர்த்தர்கிட்ட கெஞ்சுறான், அப்பீல் பண்ணுறான். கர்த்தர் சொல்கிறாரா, உன் மேலே ஒரு அடையாளமே போட்டு விட்றேன், உன்னை எவனும் கொலை பண்ணான்னா 7 பலி அவன் மேலே சுமரும் அப்படின்னு சொல்கிற ஒரு அடையாளமே போட்டுடுறேன்னு சொல்லி அவனை காப்பாற்றி விடுறார். கேபிட்டல் பனிஷ்மெண்ட், அதாவது கொலைக்கு மரண தண்டனை கொடுக்கலாமா அப்படிங்கிற கேள்விக்கு பதிலளிக்கும் போது நிறைய பேர் இது ரெண்டுத்தை வச்சு வாதாடுவாங்க. சிலர் வந்து காயின் ஸ்டோரி எடுப்பாங்க, இங்கே கர்த்தர் அவனை மன்னிச்சு விட்டாருன்ற மாதிரி வாதாடுவாங்க. அவனை கொலை செய்யாதபடிக்கு அவன் மேலே ஒரு அடையாளத்தை வச்சார் அப்படின்ற மாதிரி இதை வாதாடுவாங்க. இன்னொரு சிலர் அந்த 9ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டதை எடுத்துக்கொண்டு ரத்தத்தை சிந்திரனுடைய ரத்தம் சிந்தப்படும்னு மரண தண்டனை தான் கொடுக்கணும் அப்படின்றத பற்றி வாதாடுவாங்க. ஆனால் அதில் ஒரு காரியம் புரிந்து கொள்ளணும் நீங்கள். கர்த்தர் சமுதாயம் வன்முறையற்ற சமுதாயமாக நல்ல சமுதாயமாக இருக்கணும்னு விரும்புகிறாரு. அவர் வந்து மனுஷன் நல்லா வாழணும்னு விரும்புகிறாரு. அதற்குரிய காரியத்தை 9ஆம் அதிகாரத்தில் சொல்லிகிட்டு இருக்கிறாரு. அதுக்காக தான் சட்டம். மனுஷன் பேரில் தனிப்பட்ட விரோதம் கிடையாது அவருக்கு. மனுஷனை அழிக்கணுங்கிறது அவர் நோக்கம் கிடையாது, கொல்லணுங்கிறது நோக்கம் கிடையாது, இவன் கொன்னானா இவனை கொல்லு அந்த மாதிரி கிடையாது. சமுதாயம் பிழைக்கணுமே, சமுதாயம் நல்லா இருக்கணுமே, வாழக்கூடிய ஒரு இடமாக இருக்கணுமே, பாதுகாப்பான ஒரு இடமா இருக்கணுமே, அது எப்படி உருவாகுது அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காருங்க. அதனால தான் அப்படி சொல்கிறாரு. யாரையும் கொல்லணுங்கிற அந்த இதனால சொல்லலை, சமுதாயம் பிழைக்க வேண்டும், நல்லா இருக்கணுங்கிறதுனால சொல்கிறாரு. இங்கே என்ன சொல்கிறாரு? 4ஆம் அதிகாரத்தில் ஏன் இவனுக்கு ரிலீஃப் கொடுக்குறாரு? இவனுக்கு இவன் ஒரு பாவி கதறான் ஆண்டவர்கிட்ட எனக்கு இறங்கும் என்று இறங்குறாரு. அவனுக்கு ஒரு இரக்கமுள்ள தேவன், கிருபை உள்ள தேவன். இங்கே இது ஒரு தனி மனிதனுடைய இஷ்யூ ஆகிடுது. சரி இறங்கி விடுறாரு. அங்கே வந்து ஒரு சமுதாய இஷ்யூ பற்றி பேசிகிட்டு இருக்காரு. ஒரு புது சமுதாயம் உருவாக போகுது இந்த ஒரு மனுஷன் மூலமாக, நோவாவின் மூலமாக. அது வன்முறையற்ற ஒரு சமுதாயமாக உருவாகும் என்றால் அப்படிப்பட்ட ஸ்திரமான சட்டங்கள் இருக்க வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். சரி, ஸோ முதல்ல கிருபையை காட்டுறாரு. சபிக்க மாட்டேன், அழிக்க மாட்டேன்னு சொல்கிறாரு. இனிமேல் இந்த காலங்கள்லாம் எல்லா டைமில் வந்து போகும், கோடை காலம் மாரி காலம் எல்லாம் கரெக்டாக வரும் அப்படின்றாரு. அதனால் விளைச்சல் அது இதெல்லாம் கரெக்டாக இருக்குங்கிறாரு. ரெண்டாவது ஆசீர்வாதம், பலுகி பெருகி எல்லாம் பெருகுவீர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லும்போது மிருகங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பை பற்றி பேசுகிறார், மனுஷனுடைய உயிருக்கு பாதுகாப்பு பற்றி பேசுகிறார். மனுஷனுடைய உயிர் பாதுகாப்பு சொல்லும்போது காரணம் சொல்கிறார், தேவனுடைய சாயலில் உண்டாக்கப்பட்டபடியால்ன்றார். சொல்லும்போது சொல்கிறாரு, தேவனுடைய சாயல் உண்டாக்கப்பட்டபடியால் மனுஷனுடைய இரத்தத்தை எவன் சிந்துகிறானோ அவனுடைய இரத்தம் மனுஷனாலே சிந்தப்பட கடவுது அப்படின்றார் இல்லையா? அதுக்கு முன்னால் என்ன சொல்கிறாரு? மனுஷருடைய உயிருக்காக அவனவன் சகோதரனிடத்தில் பழி வாங்குவேன். நல்லா கவனிங்க, அவனவன் சகோதரனிடத்தில் பழி வாங்குவேன். அப்போ ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை கொன்னா அவன் சகோதரனை கொன்னதாக நினைக்க வேணும்ன்றார். எப்படி? எல்லாரும் தேவ சாயலில் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய தகப்பன் பரலோக தகப்பன், அவரிடத்திலிருந்து வந்தவர்கள் நாம், அவருடைய சாயலை எல்லாருமே சுமந்து கொண்டிருக்கிறோம். அப்போ ஒரு வீட்டு பிள்ளைகள் மாதிரி எல்லாருமே தேவனுடைய சாயலில் உண்டாக்கப்பட்டவர்களாக இருக்கிற அப்படின்னாலே நாம் அனைவருமே சகோதர சகோதரிகளாக இருக்கிறோம். அப்போ ஒரு மனுஷன் இன்னொருத்தனை கொல்லும்போது அவன் சகோதரனை கொன்ன மாதிரி தான், காயினுடைய குற்றம் மாதிரி தான் அது அப்படிங்கிறார். அப்போ எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்துக்கு அடிப்படை கொடுக்குறாரு பாருங்க. நம்ம ஒருத்தர் ஒருத்தரை பார்க்கும்போது சகோதரராக பார்த்தோம்னா கொலை நடக்காது. அவனை பாதுகாக்க வேண்டுங்கிற ஒரு பொறுப்பு எனக்கு உண்டாயிடும். இன்னொருத்தரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு உண்டாயிடும். அவன் வந்து என்ன பாதுகாக்கிறவன் ஆயிடுவான். ஒருத்தர் ஒருத்தர் சகோதரராக பார்த்தோம்னா, சகோதரிகளை பார்த்தோம்னா, அப்போ பார்க்குறவங்களெல்லாம் அப்படி பார்த்தோம்னா நம்ம என்ன ஆகுறதுன்றீங்க? எல்லாருமே நம்மெல்லாம் சகோதரர்கள் சகோதரிகள், தேவனுடைய சாயலில் உண்டாக்கப்பட்டவர்கள்னு பார்த்தோம்னா, ஒருத்தருடைய பாதுகாப்புக்காக இன்னொருத்தர் ரொம்ப விழிப்பாய் கவனிப்போம், பார்ப்போம் அப்படின்னு ஒரு சமுதாயம் உண்டாச்சுன்னா அது எப்பேற்பட்ட ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு சமுதாயமாக இருக்கும்னு யோசித்து பாருங்க. அப்படிதான் இருக்கணும், அதுதான் சமுதாயம். அப்படின்னா ரோட்டில் யார் வேணால் எத்தனை மணிக்கு வேணால் நடந்து போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சகோதரன் சகோதரி அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தரை பார்க்க ஆரம்பிச்சோன்னு வைங்க, சமுதாயம் எப்படி இருக்கணும்? அப்படி தான் பேசுகிறார் அவர். தேவனுடைய சாயலில் உண்டாக்கப்பட்டிருக்கிறபடினாலே ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷன் ரத்தத்தை சிந்தினா, அவர் சொல்கிறாரு, மனுஷனுடைய உயிருக்காக அவனவன் சகோதரனிடத்தில் பழி வாங்குவேன்றார். அப்போ அவனவன் சகோதரன்னா எல்லா மனுஷருமே அடுத்தவனுக்கு சகோதரனாக தான் இருக்கிறான், ஏனென்றால் தேவனுடைய சாயலில் உண்டாக்கப்பட்டவன் அப்படிங்கிறார். என்ன அற்புதமான சத்தியம் பாருங்க. சகோதர உணர்வை உண்டு பண்ணுகிறார். தான் கிறிஸ்தவம். அதனால தான் ஒருத்தர் ஒருத்தர் பிரதர்ன்றோம். எல்லாருமே இந்த சமுதாயத்தில் எல்லாருமே நம்முடைய பிரதர் தான், எல்லாருமே நம்முடைய சிஸ்டர் தான். பிரதர்ன்றோம், சிஸ்டர்ன்றோம். அந்த உணர்வு அப்போ அப்படி சொல்லிட்டு ஒருத்தரை சாகடிக்க முடியாது பாருங்கள். அப்படி சொல்லிட்டு ஒருத்தருக்கு எதிராக நம்ம வேலை செய்ய முடியாது. அப்படி சொல்லிட்டு ஒருத்தருக்கு எதிராக பேசவோ அவர்களை புண்படுத்தவோ காயப்படுத்தவோ முடியாது. ஏனென்றால் சகோதரர்கள் சகோதரிகள் இல்லையா? அதான் இங்கே சொல்ல வர்றார். எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்துக்கு அடிப்படை போடுறாரு பாருங்கள். முதல் குடும்பம் ஆரம்பிக்கும் போதே சொல்கிறார். அதை சொல்லிட்டு சொல்கிறார், நீங்கள் பலுகி பெருகி பூமியில் திரளாய் வர்த்தித்து விருத்தியாகுங்கள். கொலையும் வன்முறையும் தடுத்து நிறுத்தப்பட வேணுன்றதை வலியுறுத்தி அப்புறம் சொல்கிறாரு பலுகி பெருகி பெருகி. ஏன்னா அதை நிறுத்தலைன்னா பலுகி பெருக பெருக கொன்னுக்கிட்டு இருப்பான் அவன். அதனால் அதை நிறுத்துறதுக்கு வழியை சொல்லிட்டு எல்லாம் சகோதரர்கள்ன்றதை போதிச்சுட்டு அப்புறம் சொல்கிறாரு பலுகி பெருகி விருத்தி அடையுங்கள்ன்றார். நல்ல விருத்தி அடைய முடியும். எல்லாரும் சகோதர சகோதரிகள் நினைக்க ஆரம்பித்தோம்னா பிரமாதமாக விருத்தி அடைவோம் இல்லையா? அதுக்கு பிறகு ஒரு உடன்படிக்கையை உண்டு பண்ணுகிறார். முதல்ல வந்து கிருபையை காட்டுறாரு, அழிக்க மாட்டேன் சபிக்க மாட்டேன்றாரு. ரெண்டாவது வந்து பலுகி பெருகி விருத்தி அடைங்கள் ஆசீர்வாதத்தை கூறுறாரு. மூணாவது என்ன பண்ணுறாரு? கிருபை பெற்ற மனுஷனுக்கு பண்ணுற மூணாவது காரியம் என்ன? ஒரு உடன்படிக்கையை உண்டு பண்ணுகிறார். என்ன மாதிரி உடன்படிக்கை? இந்த உடன்படிக்கையை பற்றி சொல்லும்போது universal, unilateral and unconditional covenant. யூனிவர்சல்னா எல்லாருக்கும் பொருந்தும். இது நல்லவன் கெட்டவன், விசுவாசி விசுவாசியாக இல்லாதவன் எல்லாருக்கும் பொருந்தும். மனுஷருக்கு, மனுஷர் மிருகம் எல்லாவற்றோடும் உடன்படிக்கை பண்ணுறாரு. என்ன உடன்படிக்கை? அழிக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு உடன்படிக்கையை பண்ணுகிறார். யூனிலேட்ரல்னா இது வந்து நம்ம கேட்டதுனால பண்ணல, நாம் விசுவாசிக்கணும்னு அவசியம் கிடையாது, நம்ம அதை ஏற்றுக்கொள்ளணும்னு அவசியம் கிடையாது. அவர் பண்ணுறாரு, அவருடைய இனிஷியேட்டிவ். அவரே தன்னிச்சையாக இது இப்படி தான் நிர்ணயிச்சிட்டார். அவர் தெய்வம், அவர் கடவுள். அவர் யூனிலேட்ரல் தான் ஒன் சைடடாக தீர்மானிச்சிட்டார். அவர் இப்படி தான் பண்ணிட்டார். நாம் ஏற்றுக்கொள்கிறோமோ இல்லையோ அது அப்படி தான் கர்த்தர் தீர்மானிச்சிட்டார். மூன்றாவது அன்கண்டிஷனல். அன்கண்டிஷனல்னா நான் எப்படி இருந்தாலும் இல்லாமல் போனாலும், நான் என்ன செஞ்சாலும் செய்யாமல் போனாலும் இந்த உடன்படிக்கையின்படி அவர் நடந்து கொள்வார். என்ன உடன்படிக்கை? அவருடைய இரக்கத்தின் உடன்படிக்கை. அது மனுஷனுடைய வாழ்நாள் முழுவதும், மனு வர்க்கத்தின் சரித்திரம் முழுவதும் அவர்களுக்கு இரக்கம் காட்டும்படியாக ஒரு உடன்படிக்கை வந்துட்டு 12ஆம் வசனத்துலேருந்து சொல்கிறார். அந்த உடன்படிக்கையை எப்படி சாலிடாக எஸ்டாப்ளிஷ் பண்ணுறேன்னு சொல்கிறார். அன்றியும் தேவன் எனக்கும் உங்களுக்கும் உங்களிடத்தில் இருக்கும் சகல ஜீவ ஜந்துகளுக்கும் நித்திய தலைமுறைக்கென்று நான் செய்கிற உடன்படிக்கையின் அடையாளமாக நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன், அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாய் இருக்கும். நான் பூமிக்கு மேலாய் மேகத்தை வருவிக்கும் போது அந்த வில் மேகத்தில் தோன்றும். எத்தனை தடவை வில்லு வில்லுன்னு சொல்கிறார் பாருங்க. சந்தோஷமா, ஜாயஸ் ரிப்பிட்டிஷன்றாங்க. திரும்ப திரும்ப சந்தோஷமாக சொல்லிட்டே இருக்கிறார் அந்த வில்லை பற்றி. அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். அப்பொழுது எல்லா மாம்ச ஜீவன்களையும் அழிக்க இனி ஜலமானது பிரளயமாய் பெருகாதபடிக்கு எனக்கும் உங்களுக்கும் மாம்சமான சகல ஜீவ ஜந்துகளுக்கும் உண்டான என் உடன்படிக்கையை நினைவு கூறுவேன். அந்த வில் மேகத்தில் தோன்றும் போது தேவனுக்கும் பூமியின் மேல் உள்ள சகலவித மாம்ச ஜீவன்களுக்கும் உண்டான நித்திய உடன்படிக்கையை நான் நினைவு கூறும்படி அதை நோக்கி பார்ப்பேன். இது எனக்கும் பூமியில் உள்ள மாம்சமான யாவுக்கும் நான் ஏற்படுத்தின உடன்படிக்கையின் அடையாளம் என்று நோவாவோட சொன்னார். இது மாம்சமான எல்லாவற்றோடும், மிருகங்கள், மனிதர்கள் எல்லாரும் கர்த்தர் பண்ண உடன்படிக்கை அழிக்க மாட்டேன், ஜலப்பிரளயத்தினால் அழிக்க மாட்டேன் என்கிற உடன்படிக்கை பண்ணுறார். ஏன் அழிக்க மாட்டேன்ற ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்காரு? ஏன்னா நம்மை உண்டாக்கின தேவன் அவர் நம்மளை காக்கணும்னு விரும்புகிறார், நம்மளை அழிக்கணுன்ற ஒரு நோக்கமே கிடையாது அவருக்கு. அன்றைக்கு அழித்தது எதுக்குன்னு சொன்னேன், ஜலப்பிரளயம் உண்டானது எதுக்குன்னு சொன்னேன். எதுக்குன்னா பண்ண வேண்டியதாக போச்சு. டாக்டர் கால் எடுக்கிற மாதிரி அந்த மாதிரி எடுக்க வேண்டியதாக போச்சு. ஏன்னா பாவம் பெருகி வேலை செஞ்சு கிட்டத்தட்ட மனுக்குலத்தையே தொலைச்சி விட பார்த்தது. ஆனால் இப்போ கர்த்தர் சொல்கிறாரு, இல்லை, இனி அது நடக்காது அப்படிங்கிறார். இனி நடக்க வாய்ப்பு இல்லை. இன்றைக்கு நான் சொன்னது போல் நாம் உலகத்துக்கு உப்பாய் ஒளியாய் இருக்கிறோம். அந்த லெவலில் இனி நடக்க வாய்ப்பு கிடையாது. ஜலப்பிரளயத்தினால் மனுக்குலம் அழியும் என்கிற அந்த வாய்ப்பு கிடையவே கிடையாது. என்னத்தை வெளிப்படுத்துகிறாரு? மனுக்குலத்துக்கு மாம்சமான யாவருக்கும் என்னத்தை வெளிப்படுத்துகிறார்? நான் உங்களை உண்டாக்கினேன், உங்களை காக்க விரும்புகிறேன், ரட்சிக்க விரும்புகிறேன், உங்களுக்கு வழியை உண்டாக்கி இருக்கிறேன், உங்களுக்கு வாசலை உண்டு பண்ணி இருக்கிறேன், இயேசுவை கொண்டு ரட்சிப்பை ஏற்படுத்தி இருக்கிறேன். அழிக்கிறது என்னுடைய நோக்கம் இல்லை, ரட்சிக்கிறது என்னுடைய நோக்கம். அதுக்காக காலாகாலமாக பிரயாசப்பட்டு ஆதி காலத்திலிருந்து ஸ்திரீயின் வித்துன்னு சொல்லி வாக்கு பண்ண அந்த நாளிலிருந்து வேலை செஞ்சு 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 கவனமாய் பார்த்து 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 ரட்சகரை கொண்டு வந்து 2000 வருஷத்துக்கு முன்னால் அந்த ரட்சகர் சிலுவையில் மரித்து ரத்தத்தை சிந்தி நமக்கு பாவ நிவாரணத்தை உண்டு பண்ணி மீட்பை உண்டு பண்ணி இருக்கிறார். இதெல்லாம் ஏற்படுத்தி வைத்திருக்கிறேன். இதை உங்கள் உள்ளங்களை திறந்து ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கை மலரும். பாவம் இல்லைன்னா உங்களை வந்து விழுங்கி போடும். பிசாசு உங்களை கெடுத்து போடுவான். பிசாசு உங்களை வாழ்க்கையை நாசமாக்குவான், கெடுப்பான், அழிப்பான். அதுதான் அந்த உலகத்தில் பாவத்தின் மூலமாக நடக்கிற காரியம். அது நடந்துக்கிட்டு இருக்குது ஒரு பக்கம். தான் சொன்னேன் இல்லையா, ஒரு சமுதாயம் ஒரு சைடில் எப்படி போயிட்டு இருக்குது. அது வந்து அந்த நோவாவின் காலத்தில் இருந்த அந்த கொடூரமான குணம், அந்த பாவங்கள்லாம் இன்னும் காணப்படுகிறது, அதில் இருக்குது, போயிட்டு இருக்குது.
ஆனால் கர்த்தர் இன்னொரு வாழ்க்கையை நமக்கென்று வைத்திருக்கிறார். அதிலிருந்து விடுபடலாம், அதிலிருந்து வெளியே வரலாம், அந்த கெட்ட பழக்க வழக்கங்கள்லேருந்து வெளியே வரலாம், அந்த பாவத்தின் பிடியிலிருந்து வெளியே வரலாம், பிசாசின் பிடியிலிருந்து வெளியே வரலாம், அந்த பாவம் அக்கிரமத்தின் வாழ்விலிருந்து வெளியே வரலாம். குடும்பத்தில் சமாதானம் உண்டாகலாம், சந்தோஷம் உண்டாகலாம், மகிழ்ச்சி உண்டாகலாம், வெற்றி உண்டாகலாம், இழந்து போனதையெல்லாம் திரும்ப பெறலாம், குடும்பத்தை அருமையாய் கட்டலாம், வாழ்க்கையை அருமையாய் கட்டலாம், அர்த்தமுள்ள விதத்தில் வாழலாம். கர்த்தருடைய கிருபை அதற்கு வழிவகுத்து வைத்திருக்கிறது. நோவாவுக்கு கிருபை காட்டின தேவன் நமக்கும் கிருபை காட்டியிருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் கிருபை காட்டுறார் கர்த்தர். கிருபை உள்ள தேவனாய் அவர் இருக்கிறார். அவருடைய கிருபை உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் கிருபை உள்ளவராய் இருக்கிறார் என்பதை எண்ணி பாருங்கள். அவருக்கு உள்ளத்தை திறவுங்க, அவரை உள்ள வரவேறுங்க. ஆண்டவரே, எனக்குள்ள வாரும், என் வாழ்க்கையை மாற்று, எனக்கு புது வாழ்வை தாரும், இந்த பாவம் பிசாசின் பிடியிலிருந்து என்னை விடுவித்தருளுங்க தாவே, என் வாழ்க்கையை மாற்றி தாரும், கெட்டுப்போன சீர்கெட்டு போன வாழ்க்கையை மாற்றும், சந்தோஷம் இல்லாமல் போன எல்லா காரியத்தையும் மாற்றி தந்து சந்தோஷத்தை தாரும், நிம்மதியை தாரும், விடுதலையை தாரும். கர்த்தாவின் பிரச்சனைகள்லாம் நீர் பதிலாக இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய ரட்சிப்பு நீர் என்பதை நான் அறிக்கை செய்கிறேன். நீரே என் ஆண்டவர் என்று நான் அறிக்கை செய்கிறேன். எனக்குள்ளே வாரும், என்னை ஆண்டு கொள்ளும், என்னுடைய ஆண்டவராயிருந்து என்னை நடத்தும், புது வாழ்வை எனக்கு தாரும்னு கேளுங்க. நான் சொல்கிறேன், இன்றைக்கே வருவார். வாசப்படியில் நின்று தட்டுகிறேன், திறந்தா உள்ள வர்றேன்றார். அவர் ரெடியாக இருக்கிறார். நீங்கள் கேளுங்க. கர்த்தர் கிருபை உள்ளவர், உங்களுக்கு கிருபை அருளுவார். அவர் இன்றைக்கு காத்து கொண்டிருக்கிறார். அவர் அழிக்க நினைக்கல, கட்ட நினைக்கிறார், காப்பாற்ற நினைக்கிறார், ஆசீர்வதிக்க நினைக்கிறார். அதை பெற்றுக்கொள்ளுங்கள்.